அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். பேசுறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அதாவது கரூரில் நடந்த இந்த 40 பேர் உயிரிழப்புக்கு யார் காரணம்? அரசாங்கமா அல்லது தவெக தலைவர் நடிகரா என்று ஒரு பட்டிமன்றமே போயிட்டுருக்கு. சோசியல் மீடியாவில், மெயின்ஸ் வீடியோவில் இப்படி எல்லா இடத்துலையும் பட்டிமன்றம் போயிட்டுருக்கு. இப்போ நாம் அது குறித்து தான், அதாவது அரசாங்கம் இன்னும் எப்படி செயல்பட்டிருக்கணும், தவெக தலைவர் எந்த இடத்துல வந்து இந்த மாதிரி அவர் வந்துட்டு தன்னை வந்து முன்னிலைப்படுத்திக்கிறதுனால கூட்டத்தை கூட வேண்டும் என்று அவர் வந்து அந்த மக்கள் மீது அக்கறையே இல்லாமல் எங்கே செயல்பட்டார் என்று குறித்து தான் இப்போ நம்ம பேச போகிறோம். அதாவது இப்போ நீங்கள் அந்த காணொலியில் பார்த்துருப்பீங்க. அந்த காணொலியில் அங்கே மக்கள் வந்து கூட்டம் அலமோதிட்டு இருக்கும்போது இவர் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் லைட் ஆஃப் பண்ணி விளையாண்டுட்டு இருப்பாரு. லைட் ஆஃப் பண்ணா ஓன்னு கத்துறதும், ஆன் பண்ணா கத்துறதும், இந்த மாதிரி அந்த ரசிகர்கள் கூட்டம் இருக்காங்க. அதாவது தலைவர் எப்படி அரசியல் படுத்தப்படாமல் அரசியல் கொள்கையே இல்லாம தலைவர் இருக்காரோ அதே போலதான் ரசிகர்களும் இருக்காங்க என்பதை நம்ம இப்போ மட்டும் நம்ம பேசல. இந்த 40 பேர் இறந்ததுக்கு மட்டும் நம்ம பேசல. விஜய் எப்போ முதல் முதல்ல விக்கிரவாண்டியில அந்த மாநாட்டை நடத்தினாரோ அப்போது இருந்தே நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், விஜயால இந்த ரசிகர்களுக்கு ஆபத்து, இந்த ரசிகரால விஜய்க்கு ஆபத்து என்று ஆரம்பத்துல இருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதுதான் இப்ப நடந்திருக்கு. இந்த உயிர் இழப்பும் இதுதான் முதல் முறை இல்லை, மயக்கம் போட்டு விழுந்ததும் இதுதான் முதல் முறை இல்லை. விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே அப்பயே நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க. அவர் வந்துட்டு மாநாடு நடத்தும் போது அவருக்கு மட்டும்தான் மேடையை போட்டுக்கிறாரு ஒழிய அந்த ரசிகர்கள் பாதுகாப்பு என்பதை அவர் எப்பயுமே மனசுல மைண்ட்ல வச்சுக்கிட்டதே இல்லை. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் என்ற அந்த உணர்வும் அவருக்கு இல்லை. அந்த மாநாட்டில இருந்து உணவு கிடையாது, தண்ணீர் குடிநீர் கிடையாது, எதுவுமே இல்லாம வெயில்ல அந்த ரசிகர்கள் வந்து மயங்கி மயங்கி விழுந்தாங்க. அதுலயே ஏறக்குறைய அந்த மாநாட்டிலேயே 454 பேருக்கு மேல மயங்கி விழுந்திருக்காங்க. காவல்துறை தன்னுடைய ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. அதே போலத்தான் மதுரை மாநாட்டிலையும் அந்த அது வந்து ஓப்பன் விக்கிரவாண்டி மாநாட்டிலையும் ஓப்பன் இதுதான், பந்தலே கிடையாது. அவருக்கு மட்டும்தான் கேரவன்ல வந்து உட்காந்துக்கிட்டாரு. ஸ்டேஜுக்கு நேராக வந்தாரு, ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் இருந்தாரு, போயிட்டாரு. அந்த பாதுகாப்பு என்பது அவருக்கு மட்டும்தான் இருக்கே ஒழிய அவருடைய ரசிகர்களை பத்தி அவர் என்னைக்குமே சிந்திச்சது கிடையாது. அதே மாதிரி தான் மதுரை மாநாட்டிலையும் 4 பேர் இறந்துட்டாங்க, எல்லாம் மயக்கம் போட்டு விழுந்தாங்க, அதையெல்லாம் பார்த்தோம். அதே போல அவர் வந்துட்டு இந்த மக்களை சந்திப்போம் பயணம் நடத்தின நிகழ்வுல இருந்து திருச்சியா இருந்தாலும் சரி, நாகப்பட்டினமாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து அவர் வந்து இவர் போற இடமெல்லாம் மயங்கி மயங்கி விழறாங்க. மயங்கி விழறதுக்கு என்ன காரணம், முழு முழு காரணம் என்னன்னு பார்த்தா இவர் வந்து தாமதமா வர்றது. அதாவது தாமதம்னா எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் தான் லேட்டா வருவாங்க. காரணம் என்னன்னு பார்த்தோம்னாக்க அவங்க பல்வேறு நிகழ்ச்சிகளை வந்து வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் போயிட்டு வரதுனால ஒவ்வொரு இடத்துல லேட் ஆயிரும். அப்படி லேட் ஆகுனதுனால ஏதோ அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தாமதமாக வருவாங்க. அப்படியே வந்தாலும் மக்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்குவாங்க. அப்படியே அவங்க வந்துட்டு லேட்டாக வந்துட்டாலும் அந்த மக்களுக்குரிய பாதுகாப்பை இங்கே இருக்கிற தொண்டர்கள் அரசியல் கட்சியில கொடுப்பாங்க. தொண்டர்கள் தண்ணி வசதி ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க, பிஸ்கட் வசதிகள் கொடுப்பாங்க. அவங்க உட்காருவதற்கான அந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் அவங்க தொண்டர்கள் பாதிக்காத அளவுக்கு பண்ணுவாங்க. ஆனா விஜய் ஃபர்ஸ்ட்ல இருந்து மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி வரைக்குமே அவர் வந்து சொல்றது வந்துட்டு டைம் கொடுக்கறது ஒரு டைம், அவர் வரது ஏறக்குறைய 4, 5, 7, நேத்து இந்த கரூர் மீட்டிங்ல 7 மணி நேரம் லேட்டா வர்றாரு. ஒவ்வொரு மீட்டிங்லயுமே ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போகும்போதுமே 6-7 மணி நேரம் லேட்டா போறாரு. ஏன்னாக்க அவருக்கு வந்து இதுதான் அரசியல்னு அவர் நினைக்கிறார். அதாவது மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் கொள்கையை பேசி அரசியலை பேசி மக்களை கவரணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இவர் என்ன நினைக்கிறாருன்னா, தனக்கு எவ்வளவு கூட்டம் வர்றாங்க, எத்தனை பேர் மயங்கி விழறாங்க, இதெல்லாம் அவருக்கு வந்து ப்ளஸ் பாயிண்டா நினைக்கிறாரு. ஓ, இவருக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்கா, இவ்வளோ ஆதரவாளர்கள் இருக்காங்களா அப்படின்ட்டு எல்லாம் இந்த மீடியாக்களும் தொடர்ந்து அதைத்தான் ஒளிபரப்பிக்கிட்டே இருக்காங்க. எல்லாம் மயங்கி விழுந்தாங்க, 4-7 மணி நேரம் லேட்டாக வந்தார் வண்டி. இவருக்கு ஒயிட் பிளஸ் பாதுகாப்பு இருக்கு, பவுன்சர்கள் அது இல்லாமல் இவர் பாதுகாப்பு வச்சிருக்காரு. அப்படி இருந்தும் இவர் பாட்டுக்கு வண்டியை வேகமாக வந்துடலாம்ல, எதுக்காக வண்டியை உருட்டிக்கிட்டு வர வேண்டிய 4 மணி நேரம் 5 மணி நேரம் நடந்து போறதை விட மெதுவாக வண்டியை உருட்டிட்டு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்போ இவர் எதை ரசிக்கிறாருன்னா மக்கள் மயங்கி விழறத ரசிக்கிறாரு. இருக்கட்டும் பரவாயில்ல, அவர் உண்மையிலேயே அவருக்கு மக்கள் மீது அக்கறை இருந்திருந்தா சீக்கிரம் போலான்னு வந்திருப்பார்ல. ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் அதைத்தானே செய்யறாங்க. ஏன் இவர் அப்படி வரலன்னா, இவர் அரசியல் கட்சி தலைவரே இல்ல, நடிகராகவே இருக்காரு. எப்படி சினிமா ஷூட்டிங்ல போய் கட்டுன்னா நிக்கிறதோ ஆக்ஷன்னா நடிக்கிறதோ அந்த மாதிரி இருக்காரோ, அதே மாதிரி ஒரு டைரக்டரை வச்சு ஸ்கிரிப்ட் எழுதி தர சொல்றாரு. அவங்க எழுதி கொடுக்க சொல்ற இடத்துல எங்க எந்த பக்கம் திரும்பி பேசணும், எந்த பக்கம் கையை நீட்டணும், எப்படி எந்த இடத்துல பாட்டு பாடணும் என்பது முதலானது கொண்டு அந்த டைரக்டர்கள் வந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துட்றாங்க. இப்போ ஷூட்டிங் எடுக்கத்தான் டைரக்டர் தேவை. அரசியல் கட்சிக்கு எதுக்கு டைரக்டர் தேவை? டைரக்டருக்கே அரசியல் தெரியாது. அப்படி இருக்கும்போது டைரக்டரை வச்சு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாரு. தலைவர் அரசியல் தெரியாம இருக்கலாமா? ஒரு கட்சியோட தலைவர். அப்போ இவருக்கு அரசியல் பேசணுன்ற தேவையும் இல்லை. வந்து என்ன சொல்றாரு, what bro, CM sir, இதெல்லாம் இவர் வந்து அதுக்கு வந்து அந்த பசங்க வந்து ஒரு அநாகரிகமான பேச்சை மேடையில பேசுறாரு. அதுக்கு அந்த ரசிகர்கள்லாம் கைத்தட்டி ரசிக்கிறாங்க. அப்போ இந்த ரசிகர்கள்ட்ட இவங்களை வந்து அரசியல் பேசி கொள்கைப்படுத்தி அவங்கள வந்து பக்குவப்படுத்தணும் அப்படின்ற எண்ணமே அவர்கிட்ட இல்லாததுனால இப்படி பேசினா அவங்க ரசிகர்களுக்கு எப்படி பேசினா அவங்க ரசிப்பாங்களோ அவங்களுக்கு ஏத்த மாதிரி போறாரு. அப்ப கொள்கைப்படுத்தப்படாத ரசிகர்கள் எப்படி இருப்பாங்க? அதுதான் இவருடைய ஒவ்வொரு கூட்டத்திலையும் நடக்குது. அப்போ இவர் அந்த ஹைப், விஜய் இங்க வந்துட்டு இருக்காரு, விஜய் நிக்கிறாரு, விஜய் நடக்கிறாரு, இத்தனை மணி நேரம் தாமதமா வராரு, இதைத்தான் இந்த மீடியாக்கள்லாம் பேசினாங்களே ஒழிய அவர் என்ன கொள்கையை முன் வச்சாரு, என்ன பேசினாரு அப்படிங்கிறத பேச கிடையாது. சரி, 40 பேரும் உயிர் இழந்துட்டாங்க. அப்போ எல்லாம் காவல்துறை பண்ண சதிதான் என்று சொல்லி திட்டமிட்டு ஆளுங்கட்சி மேல பொய் பரப்புரையை பண்றதுக்கு எல்லாரும் முயற்சி பண்றாங்க. இப்போ காவல்துறை என்ன பண்ணுன்னா, எல்லா கட்சிக்கும் எப்படி பாதுகாப்பு கொடுக்குறாங்களோ அவங்க கேட்ட இடம் லைட் ஹவுஸ்லயும் உழவர் சந்தையிலையும் கேட்டிருக்காங்க. அந்த இடம் வந்து ஒரு பக்கம் லைட் ஹவுஸ் கிட்ட ஒரு பக்கம் பெட்ரோல் பங்க் இருக்கு, இன்னொரு பக்கம் அமராவதி ஆறு இருக்கு. போய் இப்படி கட்டுக்கடங்காத ரசிகர் கூட்டம் இருக்கிற இடத்துல பெட்ரோல் பங்கிட்டையும் அமராவதி ஆத்துக்கிட்டையும் கொடுத்திருந்தா இந்த உயிரிழப்பு இன்னும் பல மடங்காயிருக்கும். காவல்துறை வந்துட்டு இந்த இடம் சரி வராது, நீங்க வந்துட்டு எந்த இடத்துல கொடுத்துருக்காங்கன்னாக்க வேலுச்சாமிபுரத்துல கொடுத்துருக்குறாங்க, அங்க கொடுத்துருக்காங்க. அவங்க அந்த இடம் வந்து இவங்க கேட்ட இடத்தை விட, அதாவது லைட் ஹவுஸ், உழவர் சந்தை, இந்த ரெண்டு இடத்தை விட அது வந்து நல்ல பெரிய இடமா பரவலாக மக்கள் கூடக்கூடிய இடமாக தேர்வு செய்து காவல்துறை கொடுத்துருக்காங்க. சரி, விஜய் உண்மையிலேயே மக்கள் மீது அக்கறை உள்ளவராக இருந்தாக்கா இத்தனை பேர் மயங்கி, ஏற்கனவே அவர் போற இடம்லாம் மயங்கி விழுந்துட்டு இருக்காங்க, நம்ம வந்து சரியான நேரத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி போயிருந்தாக்க இவ்வளவு பெரிய உயிர் இழப்பு, இத்தனை பேர் மயங்கி விழுந்திருக்க மாட்டாங்க. ஒண்ணு. அப்ப முழு முழு காரணம் இவர் சரியான நேரத்துக்கு போவாது தான் இந்த அளவுக்கு பாதிப்பாயிருக்கு. ஒண்ணு, இவர் சரியான நேரத்துக்கு போயிருந்தாருனாக்க காலையில 8:45க்கு டைம் கொடுத்தாங்க. அப்ப வந்து வெயிலும் இல்லை, அவ்வளோக்கு கூட்டமும் இருந்திருக்காது. சரி, ஒரு மணி நேரம் லேட்டா போனா கூட 9-10 மணிக்கு போயிருந்தாக்க கூட அப்ப எல்லாம் ஸ்கூலுக்கு போற நேரம், அப்ப அந்த அளவுக்கு கூட்டம் இருந்திருக்காது. ஓரளவுக்கு இவர் மக்களை சந்திச்சுட்டு பிரச்சனை இல்லாம வந்திருப்பாரு. அப்போ திட்டமிட்டே இவர் தாமதப்படுத்தி, அப்ப இவர் மேலதானே அவங்க ரசிகர்கள் ஒருத்தர் கூட இது வரைக்கும் ஏன் இவரு இவ்வளோ தாமதமா வராரு என்று ஒருத்தர் கூட கேள்வி கேட்கவே இல்லை. உடனுக்குடனே வேலை செஞ்சார். கேள்வி அதையும் கேள்வி கேட்கல.
ஏர்போர்ட்ல இருந்து பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க, பதில் சொல்லாம போறாரு. 30 பேர் இறந்துட்டாங்க, என்ன சார் சொல்றீங்கன்னு சொல்லி கேட்கறாங்க, பதில் சொல்லாம போறாரு. அப்போ இவர் வந்து கேரவன்ல பேசிட்டு இருக்கும்போதே எல்லாம் மயங்கி விழறாங்க. அப்பயே ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்கன்ட்டு இவரே சொல்றாரு. சொல்லிட்டு கொஞ்சம் கூட இந்த மக்களை பத்தி சிந்திக்காம கிளம்பி போயிட்டார். ஒரு மனநோயாளியா இருக்கார், ரசிக்கிறாரு இந்த மக்கள் மயங்கி விழறத. அந்த கார்ல லைட் அடிச்சுட்டு வரத பார்க்கும்போது ஆஃப் பண்ணி ஆன் பண்ணும்போது சிரிக்கிறாரு. அதுல பாருங்க, அந்த வீடியோல பாருங்க, சிரிக்கிறாரு. ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிக்கிட்டு சிரிச்சிட்டு வராரு. அப்பயே தெரியுது இவர் எப்படிப்பட்ட ஒரு மனநோயாளியா இருக்காருன்னு. இத்தனை பேரும் மயங்கி விழுந்து இத்தனை பேரை செத்து இருக்காங்கன்னும் போது நமக்கெல்லாம் பதபதைக்குது இல்ல, துடிக்குது இல்ல. இப்படி ஒரு உயிரிழப்பு யாருக்குமே நடக்கூடாது. இந்த இந்தியாவிலேயே இப்படி ஒரு சூழ்நிலை எந்த அரசியல் கட்சிக்குமே வந்ததில்லை. இப்படி இத்தனை பேர் இறந்ததே இல்லை எந்த ஒரு அரசியல் கட்சிக்குமே. ஆனா முதல் முதல்ல விஜய் கட்சியில மட்டும்தான் இது நடந்திருக்கு. கொஞ்சமாவது துடிச்சாரா? ஒரு அரசியல் கட்சி தலைவரா இருந்தா, இன்ன வரைக்கும் கலைஞரா இருந்தா என்ன பண்ணிருப்பாரு? ஸ்பாட்ல வந்து நின்று வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு வேலை பார்த்திருப்பாரு. வயசான காலத்திலேயே அவர் அதைத்தான் செஞ்சார். அதுவே நம்ம முதல்வர் நைட்டு 1 மணிக்கு புறப்பட்டு அங்கிருந்து இங்க வர்றாரு. வந்து மக்களை சந்திக்கிறாரு. சந்திச்சுட்டு என்ன சொல்றாரு? பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கறாங்க, மரணம் குறித்து கேள்வி கேட்கறாங்க. உரிய பாதுகாப்பு கொடுத்துருக்கு, எல்லாம் உரிய சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கு, மீண்டு வருவோன்னு தான் சொன்னாரே ஒழிய இந்த மரணத்துல நான் அரசியல் பண்ண விரும்பலன்னு சொன்னாரு. அவரு நினைச்சிருந்தாருனாக்க இப்ப நான் சொன்ன குற்றச்சாட்டு அனைத்தையும் அவரால் சொல்லியிருக்க முடியும். ஆனா மரணத்துல நான் அரசியல் பண்ண விரும்பலன்னு சொல்லிட்டு போனாரு. அதே போலதான் இளம் தலைவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் துபாய் போயிருந்தார். அங்கிருந்து அந்த பயணத்தை கேன்சல், குடும்பத்தோட போயிருந்தாரு. அங்கிருந்து அந்த பயணத்தை கேன்சல் பண்ணிவிட்டு உடனே கிளம்பி வர்றாரு. பிளைட் பிடிச்சி வந்து நைட்ல அங்க வந்துட்டாரு. பார்த்துட்டு அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்றாரு. இதுதான் அரசியல் கட்சி தலைவருக்கும் ஒரு நடிகனுக்கும் உள்ள வித்தியாசம். இது அக்கா கனிமொழி அக்கா அவங்க வந்து மக்களை சந்திச்சு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இவர் பாட்டிலுக்கு 10 ரூபாய் 10 ரூபான்னு கூவுனார் இல்லையா விஜய், அந்த மாவட்ட செயலாளர் தான் முதல் ஆளா வந்து அந்த மக்களுக்கு வேணுன்ற வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு சிகிச்சை அளிக்கிறதுக்கு உண்டான கூடியே இருந்து பண்ணிட்டு இருக்காரு. இதோட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் அவர்கள், மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அந்த துக்கம் தாங்காம நேர்ல போய் பாக்குறவங்களுக்கு எப்படி இருந்தாலும் அந்த துக்கம் குழந்தைங்க எல்லாம் பார்த்தாக்க வீட்டுல இருக்கிற நமக்கே அழுவச்சு வருது. அந்த குழந்தைங்க என்ன பாவம் செஞ்சது? எதுக்காக? ஏற்கனவே கோர்ட்டு, உயர்நீதிமன்றம் குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், முதியோர்கள், 50 வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றமே கண்டிஷன் போட்டு, அப்ப கூட தாவாக்கா சார்பாக அது எப்படி நாங்க வர வேணாம்னு சொல்ல முடியும்னு கேள்வி கேட்டாங்க. இவங்கெல்லாம் காப்பாத்தணும்னா இப்படி இருந்தா தான் சரி, அதை நீங்க முன் உதாரணமா இருந்து செய்யுங்க, நீங்களே உத்தரவு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து காட்டுறாங்களே, கொஞ்சம் கூட இரக்கமே இல்லையா? அந்த குழந்தை கேட்டதா நாங்க இந்த மாதிரி விஜயை பார்க்கணும்னு சொல்லிட்டு இரக்கமே இல்லையா? அந்த குழந்தைங்க பிச்சு பிஞ்சு குழந்தைங்களாம் சாகுது, அதை பார்த்துட்டு அமைச்சர் கதறி அழுகுறாரு, அதையும் கிண்டல் பண்றாங்க. என்ன என்ன ரசிகர், கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லையா உங்களுக்கெல்லாம்?
அந்த ஓடி போன பயந்து போய் மனநோயாளி மாதிரி செயல்படுற அந்த நடிகனை பார்த்து கேள்வி கேட்கறதுக்கு இவங்களுக்கெல்லாம் துப்பு இல்லை. ஒரு அரசாங்கம் இரவோடு இரவா வந்து காப்பாத்துது. அந்த கூட்டத்துல காவல்துறை எச்சரிக்கை பண்ணிருக்கு, கூட்டம் எல்லையை மீறி போயிட்டு இருக்கு, ஒரு 50 மீட்டர் முன்னாடி நின்று பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை எச்சரிக்கை பண்ணுது. தவெகவோட நிர்வாகிகள் கிட்ட, அந்த மாவட்டத்தை சேர்ந்த உள்ளூர் நிர்வாகிகள் கிட்ட காவல்துறை எச்சரிக்கை பண்ணுது. அந்த சூழ்நிலையில யாராக இருந்தாலும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் காவல்துறை அப்ப என்ன சொல்றாங்களோ அதை தான் கேட்பாங்க. ஆனா இந்த தலைவர்கள் அதையும் மீறிட்டாங்க. ஏன் ஒரு 50 மீட்டர் தானே முன்னாடி நின்று பேசியிருந்தா என்ன குறைஞ்சு போயிருவாங்க? அதையும் மீறிட்டு காவல்துறை விதிச்ச கட்டுப்பாடுகளை எப்போதுமே இந்த கட்சி தலைவர் மதிக்கிறதே இல்லை. மீறி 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 செய்யறது தான். இந்த கட்டுப்பாடுகளை மதிக்காததன் விளைவு தான் இன்னைக்கு வந்து இத்தனை உயிர்களை வந்து நம்ம வந்து இழந்திருக்கிறோம். இதையெல்லாம் புரிஞ்சிக்காம இன்னும் திமுக தான் திமுக தான், வெக்கமா இல்லையா உங்களுக்கு? யார் உங்களை வந்து காப்பாத்துறாங்களோ அவங்களையே வந்து வந்து குறை சொல்றீங்களே, வெக்கமா இல்லையா? அந்த நடிகர் பயந்துகிட்டு ஓடி போயிட்டாரு, திரும்பி கூட பார்க்காம ஒரு ட்வீட் போட்டு உக்காந்துட்டாரு. திமுக 10 லட்சம் அறிவிச்ச உடனே இவருக்கு போட்டி 20 லட்சம் அறிவிச்சாரு. காயம் அடைஞ்சவங்களுக்கு திமுக 1 லட்சம்னது, இவர் 2 லட்சம் அவ்வளவுதான் முடிச்சிட்டாரு. இந்த உயிர்களுடைய மதிப்பு இவ்வளவுதானா? இன்னைக்கு வந்துட்டு திமுக எல்லாத்தையும் காப்பாத்தி இந்த பிரச்சனையெல்லாம் வெளியில கொண்டுட்டு வந்து சகஜ நிலைக்கு திருமணம் ஒட்டி வந்து பாப்பாரா, நானும் வந்து பாக்குறேன்னு சொல்லிட்டு எதுக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்னைக்கு நான் உங்களுடைய சகோதரன், உங்க பிள்ளைகளுக்கு தாய் மாமனா இருப்பேன் சொன்னீங்கல்ல, இன்னைக்கு அந்த சகோதரனும் சகோதரியும் அந்த குழந்தைங்களாம் செத்து கிடக்கும் போது வந்து பார்க்கணும் இல்ல? வெக்கமா இல்லையா உங்களுக்குலாம்? அக்கா கனிமொழி அக்கா ஒடியாந்து பார்த்தாங்க. அந்த பொண்ணு தோள் மேல சாஞ்சிக்கிட்டு அழுகுது. அந்த போட்டோ காட்டுறேன் பாருங்க, தோள் மேல சாஞ்சிக்கிட்டு அழுகுது. திமுக காரங்க எல்லாம் அங்க இருக்காங்க, அதிமுக காரங்க கூட வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா தவெக காரங்க நிர்வாகிங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள் எங்க போனாங்க? புஸ்ஸி ஆனந்த் போனு சுவிட்ச் ஆஃப், ஆதவ் அர்ஜுனா தலைமறைவு, அந்த கரூர் மாவட்ட செயலாளர் மதிவாணன் தலைமறைவு. எங்க போனீங்க? உங்க தொண்டர்கள் தானே, உங்க ரசிகர்கள் தானே, ஏன் பார்க்க வரல? வந்து இன்னைக்கு வந்து களத்துல வந்து இறங்கி பணி செஞ்சிருக்கணும்ல, ஏன் செய்யல? அந்த காலத்துல பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் லட்சக்கணக்கான கூட்டத்தை கூட்டினாங்க. அத்தனை பேரும் படிக்காதவர்கள். அன்னைக்கு பெரியார் கலைஞருக்கு அண்ணாக்கு கூடனவங்க படிக்காத மக்கள். அந்த படிக்காத மக்கள் தலைவர்கள் பேச்சை கேட்கறதுக்கு வந்துட்டு குழந்தைய தொட்டில தொங்க விட்டுக்கிட்டு அது கீழே உட்காந்து குழந்தைய ஆட்டிக்கிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அப்படி மக்கள்கிட்ட கொள்கையை கொண்டுட்டு போய் தலைவர்கள் சேர்த்தாங்க. மக்களை கொள்கையை வாதியாக மாற்றினாங்க. இந்த நடிகனுக்கு அவர் தலைவரே கிடையாது, அவர் ஒரு நடிகன், அவ்வளவுதான். சினிமாவில் எப்படி டைரக்டர் சொன்னா நடிக்கிறாரோ அதே மாதிரி இங்க வந்து நடிச்சிட்டு இருக்கிறாரு. இங்க ரசிகர்கள்ட்ட அவர் வந்துட்டு சீன் போட்டுட்டு போறதோட சரி, என்ன சிஎம் சார் அப்படின்னு கேட்டாக்கா கை தட்டுவாங்க. எவ்வளவு அநாகரிகமா பேசினாலும் கை தட்டுவாங்க. அப்படிப்பட்ட நடிகனை தான் இன்னைக்கு வந்து இந்த ரசிகர்கள் தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இது தமிழ்நாடே கிடையாது. முதல்ல வடநாட்டு கலாச்சாரம். அண்ணாவும் பெரியாரும் கலைஞரும் வளர்த்தெடுத்த அந்த தமிழக மக்கள் இவங்க இல்ல. இந்த நடிகன் வந்து இந்த மக்களவே மாத்திட்டு இருக்காங்க. இந்த பொறுப்பு முழுசும் இந்த நடிகனை தான் சாரும். கொஞ்சம் கூட வெக்கமானம் சூடு சுரணையற்ற நடிகனாக, பித்து பிடிச்சி மனநோயாளியாக இப்படி மக்களோட உயிரை குடிச்சு ரத்தத்தை குடிக்கிற அந்த மிருகத்தை போல மனநோயாளியாக நடந்துட்டு இருக்காரு. இந்த நிலை மாறணும்னா மக்கள் இந்த திரை கவர்ச்சியில இருந்து முதல்ல வெளியே வரணும். யார் நம்மளை காப்பாத்துவாங்கன்ற அந்த எண்ணம் வரணும். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.